வணக்கம். நம்மளுடைய டிவிகே கட்சியை பற்றி தாறுமாறாக தவறாக அவதூறு கிளப்பிட்டு இருந்த சேனல் பத்திரிகையாளர்களை இன்றைக்கி யாருக்கு ஆதரவாக பேசினாங்களோ அந்த கட்சிக்காரங்களே போட்டு குமுறு கஞ்சி காய்ச்சிக்கிறாங்க. நாடு முழுக்க ஏகப்பட்ட இடத்துல வந்து ப்ரொட்டஸ்ட் இது விஷயமா நடந்துகிட்ருக்குது. ஆனால் ஒரு சில கட்சிக்காரர்கள் மட்டும்தான் இதை பற்றி பேசிக்கிறாங்க ஏடிஎம்கேலேருந்து கூட. ஆனால் இப்போ கூட இந்த மாதிரி ஒரு சேனலுக்காக அப்படின்னு பார்க்காம, அதாவது நம்மளை பற்றி பேசின சேனல் அப்படின்னு யோசிக்காமல், உண்மையாலுமே நடந்தது தப்பு, இந்த மாதிரி எப்படி நடக்கலாம், இது எந்த வகையில் நியாயம், ஏன் காவல்துறையின் ஆக்ஷன் எடுக்கலை, ஏன் இன்னும் எம்எல்ஏவை கைது பண்ணலை அப்படின்னு சொல்லி தான் பேசிகிட்டு இருக்கிறது ஃபுல்லாக நம்ம ராஜ்மோகன் சாராக இருக்கட்டும், இல்லை அர்ஜுன் சாராக இருக்கட்டும், இவங்க தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. டிவிகே சைடில் இருக்கிறவங்க தான் ப்ரொட்டஸ்டன்ட் சப்போர்ட் நிறையா பண்ணுறாங்களே தவிர எந்த கட்சிக்காரங்களுக்காக இவங்க பேசுனாங்களோ அந்த கட்சிக்காரங்க பண்ண கிடையாது. எந்த கட்சிக்காரங்களுக்காக இவங்க பார்த்தாங்களோ அதே கட்சிக்காரங்களை போட்டு குமுறு கஞ்சி கட்சி வச்சுக்கிறாங்க. சரி, ஒரு தனி மனுஷன் மேலே இந்த மாதிரி அத்துமீறி தாக்குதல் பண்ணுற அளவுக்கு ஒரு எம்எல்ஏக்கு அதிகாரம் இருக்குதா? அது போக வந்து ஒரு எம்எல்ஏவுக்கு அந்த இடத்துல என்ன வேலை? அது அவருடைய குவாரியா? அப்படி அவருடைய குவாரியாக இருந்ததுன்னா அது சட்டப்படி கணக்கில் கொண்டு வரப்பட்டிருக்குதா? அதுக்கு வருமான வரி கட்டிக்கிறாங்களா? சரியான விதத்தில் அதோட அக்கௌண்ட் மேனேஜபிலிட்டி இருக்குதா? சரியான அளவில் கனிம வளங்கள் எடுத்துருக்கிறாங்களா? இல்லை அதிகப்படி எடுத்துக்கிறாங்களா? இது லீகலான டெண்டரா, இல்லீகலான டெண்டரா, பினாமி பேரில் ரன் ஆகுதா? எதை பற்றியும் யோசனை இல்லை. அதாவது ஒரு லீகலாக எல்லாமே நடந்திருந்தால் அந்த இடத்துல எதுக்கு தாக்குதல் நடக்க போகுது? இவங்க வண்டியில் இருந்த கேமரா பார்த்ததுக்கப்புறம் தான் எதுவும் கேட்காம அடித்ததாக சொல்லி சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஏதோ ஒரு தப்பு இருக்குதுன்னு தானே அர்த்தம். சரியான விஷயம் இருந்திருந்தால் எதுக்குப்பா வந்தீங்க, ஏன் வந்தீங்க அப்படின்னு கேட்டுட்டு அனுப்பி இருந்திருக்கலாம். அதிகபட்சமாக இவ்வளோ தூரம் அவங்க பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அங்கே ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ உண்மையாலுமே அங்கே மறைஞ்சிருக்கிறது என்ன? குவாரியில் உண்மையாலுமே மறைஞ்சிருக்கிறது என்ன? அந்த இடத்துல என்ன நடக்குது? அப்படி எது இவங்க கவர் பண்ணிடக்கூடாதுன்னு நினச்சி இவ்வளோ தூரம் அடித்தாங்க? இதெல்லாம் police இன்வெஸ்டிகேட் பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பண்ண முடியாது. காவல்துறை நேரடி கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறாங்க. எதுக்கு? பெண்களை பாதுகாக்கிறதுக்கு இல்லை, மக்களுக்கு சட்ட ஒழுங்கு சரியாக இருக்கிறதுக்கு இல்லை, போதைப் பொருள் கலாச்சாரத்தை அழிக்கிறதுக்காக கிடையாது. அவங்கவுங்களுக்கு தேவையான பாதுகாப்பு முறைகளை அந்த கட்சிகள் செஞ்சுக்கிறதுக்காக நேரடி கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறாங்க. இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து என்ன சொல்லித்தனமா நீங்கள் வந்து நேரடி கட்டுப்பாட்டில் வச்சுருந்துக்கிறேன், நீங்கள் இந்த பொண்ணுக்கு இந்த வன்கொடுமை நடந்திருக்குது, இப்போ சென்னையில் ஒரு குடும்பத்தையே வந்து பீகார் குடும்பத்தையே வந்து கற்பழித்து 2 வயசு குழந்தைய வரைக்கும் கொலை பண்ணி வெவ்வேறு இடங்களில் போட்டுட்டு போயிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது மக்களே. அப்படியெல்லாம் கேட்டால் அதுதான் தப்பு. அதுக்கு உங்கள் மேலே வேணால் கேஸ் போட்டு உடனடியாக தூக்கி உள்ளே வைப்பாங்க. ஏன் இந்த வீடியோ போட்டதுக்கு என் மேலே கூட ஆக்ஷன் எடுப்பாங்க. ஆனால் சரியாக அவன் நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னா அதுக்கு அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம யோசிக்கிறதையே முதல்ல தப்பு. ஏதோ படத்தில் சொல்கிற மாதிரி இந்த கேள்வி நீ என்கிட்ட வந்து கேட்குறதே தப்பு. இதெல்லாம் அந்த வீடியோவில் எடிட் பண்ணி போடணும்னு நினைக்கிறேன். ஆனால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துட்றாங்க மக்களே. நம்ம என்ன தான் விழுந்து விழுந்து இந்த சேனல்களுக்காக பேசினாலும் மக்களுக்காக பேசினாலும் இவங்க அந்த கட்சிகளுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. காரணம் என்னென்னா உங்களுக்கே தெரியும், ஆளுங்கட்சி ரெண்டாவது விஷயம், டிஆர்பி ஏற்றணும். ஸோ அதுக்கு நம்ம டிவிகேவை பேசினா மட்டும்தான் அவங்களால முன்னேற முடியுமே தவிர மற்றபடி கிடையாது. இப்போது இது வந்து ஒரு நார்மல் யூடியூப் சேனலில் இந்த விஷயத்தை பேசியிருந்தால் கூட இவ்வளோ பிரச்சனையாகி வைரலாக இருந்திருக்காது. ஒரு நியூஸ் மீடியா சேனல்லையே வந்து அவங்க சேனல்ங்கிறதுனால பேசினதுனால மட்டும்தான் இருக்குது. இதே பல சேனல்களில் வந்து பார்த்துட்டோம்னா அந்த 1 கிலோமீட்டர் ரேடியஸ்குள்ளே நடந்த அந்த ஒரு மிஸ்ட்ரி ரேப் அண்ட் மர்டரை பற்றி வந்து யாருமே இது வரைக்கும் இன்னும் பெருசாக கூட பேசல. ஒன் லைன் பேசிட்டு விட்டுட்டு போன மாதிரி இருக்குது. அது ஒரு பப்ளிக் டிபேட். ஒரு கரூர் ஸ்டாம்பேனில் நடந்த விஷயத்துக்கு வந்து பப்ளிக் டிபேட் வச்சு அவ்வளோ பேசினாங்க. 3 சர்க்கிள் ஆஃப் police ஸ்டேஷன் இருக்கிற சென்டர் ஆஃப் பாயிண்டில் நடந்ததுக்கு இது வரைக்கும் ஒரு நியூஸ் சேனலில் கூட டிபேட் வைக்கவே இல்லை. வாழ்க தமிழ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது வாழ்க திராவிடம் தான் சொல்ல முடியும் இந்த இடத்துல. தமிழெல்லாம் இந்த இடத்துல இல்லவே இல்லை. ஸோ நம்மளெல்லாம் குழி தோண்டி புதைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நம்ம தான் நம்மளை காப்பாற்றிக்கணும். ஸோ நம்ம இந்த மாதிரி பேசுகிற, அதாவது என் சேனலில் இல்லை, இந்த மாதிரி பேசுகிற எல்லா சேனல்லையும் முதல்ல ஆதரிங்க. ஏன்னா எதிர்த்து கேள்வி கேட்க கேட்க தான் இங்கே நிறைய மாற்றங்கள் வந்துட்டு இருக்குது. இந்த மாற்றங்கள் இன்னும் கண்டினியூவாக நடக்கணும்னு, எல்லாமே சரியாகணும்னு நினச்சோம்னா வாக்குகளை கரெக்டாக நம்மளுடைய ஓட்டு இருக்குது பார்த்திங்களா, ஜனநாயகத்தின் மிகப்பெரிய ஆயுதம், மக்கள் கையில் இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம். அந்த ஆயுதம், அதாவது கோயிலில் கூட சாமிக்கான ஆயுதம், அலங்கார பொருளெல்லாம் வந்து முக்கியமான விஷயம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு தடவை, 5 வருஷத்தில் ஒரு தடவை தான் எடுப்பாங்க. ஏன்னா அதுக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் நம்மளோட ஓட்டுமே. நம்ம ஓட்டு போடுற அன்றைக்கி நம்ம தான் அவங்களுக்கு கடவுள். ஸோ சில ஏரியாங்களில் அடித்தே விரட்டிக்கிறாங்க இப்போ ரீசெண்டாக வந்த வெவ்வேறு கட்சிக்காரங்களெல்லாம். அதை பற்றியெல்லாம் இன்னொரு வீடியோ மேக் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், மெயினாக நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு சம்பவம்னு தெரியும், அது ஏன் எதுக்குன்னு இந்த மாதிரி கேள்வி கேட்குற சேனல்ஸை முதல்ல நீங்கள் வந்து ப்ரமோட் பண்ணுங்கள். அப்படி பண்ணினாலே நம்ம ஜனநாயகம் முன்னேறிடும். நன்றி.